நம்ம சேனலில் வேளாண்மை துறை சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து வீடியோஸாக போட்டு வந்திருக்கோம். இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட் பற்றி நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து நேற்றுக்கு நான் வந்து தமிழ்நாடு வேளாண்மை துறையோட யூடியூப் சேனல் பற்றி உங்களுக்கு தெரியுமா, யூடியூப் சேனல் எப்படி போகுது, அந்த யூடியூப் சேனல் என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் போடுறாங்க, நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குமா என்ன மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் ஒரு கமெண்ட் கேட்டிருக்காங்க ஒருத்தவன், ஐயா வணக்கம், சமீபத்தில் பெய்த மழையில் ஏற்பட்ட நில நிலத்தின் பயிர்களுக்கு நிவாரணம் யார் யார் தந்திருக்கிறார்கள், லிஸ்ட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ உண்மையாலுமே இது பார்க்க முடியுமா இல்லையா, என்ன ரியலான ஃபேக்ட்டு அப்படின்றத அந்த ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இவர் வந்து இந்த கமெண்ட்டில் சமீபத்தில் பெய்த மழையில் அப்படின்றத வந்து இப்போ சமீபத்தில் வெள்ளம்லாம் வந்துருந்துச்சு. நம்ம சேனலில் கூட ஒரு வீடியோ கவர் பண்ணி போட்டிருப்போம். ஸோ அந்த சேனல் வீடியோ ஸோ அதை தான் குறிப்பிடுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கான நிவாரணத் தொகை ஸோ நானுமே எழுதி கொடுத்துருக்கேன், நானுமே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நானுமே என்னோடய நேமில் அந்த தொகைக்காக எழுதி கொடுத்துருக்கேன். இன்னி வரைக்கும் அது எதுவும் வந்த மாதிரி தெரியல. ஸோ ஒரு வேளை உங்களுக்கு வேறு யாருக்குன்னா வந்துருந்துச்சு அப்படின்னா அதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எவ்வளோ வந்துச்சு, எவ்வளோ போட்டாங்க, எவ்வளோ இடம், அந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்கள். ஸோ மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னே, அவர் இதை தான் குறிப்பிடுறாருன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் இதுதான் பேஞ்சிருந்துச்சு. ஸோ யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ தந்திருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்டு பார்க்க முடியுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இன்னுமே யாருக்குமே கொடுக்கல. ஸோ ஒரு வேளை கொடுத்தா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு பேஜ் இருக்கும். ஒன்று நம்ம போய் எதனா வெப்சைட்டில் பார்க்குற மாதிரி இருக்கும், இல்லை ஆர்டிஐ போட்டு நம்ம யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்றத கேட்டு அந்த லிஸ்ட் எடுத்து பார்க்கலாம். ரெண்டு வேவ்ஸ்னுமே பார்க்கலாம். மேக்ஸிமம் வெப்சைட்டில் போய் பார்க்க முடியுமா அப்படின்றது டவுட் தான். பட் ஆர்டிஐ போட்டு கண்டிப்பாக யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நம்மளால் வாங்கிக்க முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் யாருக்கும் இது போடலை. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சிச்சு அப்படின்னா, உங்களுக்கு யாருக்குன்னா போட்டுருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ நான் அதை பற்றி என்னென்னு பார்த்து தெரிஞ்சு எல்லாருக்குமே தெரியுற மாதிரி வீடியோஸ் போடுறேன். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாருக்கும் அதுக்கான தொகையை கொடுக்கல. ஸோ கூடிய சீக்கிரம் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். தந்தாங்கன்னா அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோஸை கவர் பண்ணி போகிறேன். ஸோ நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் வேளாண்மை துறை சார்ந்து. ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே வந்தோடனே இங்கே பிளேலிஸ்ட்கள்னு இருக்குல்ல, இதில் கிளிக் பண்ணுங்கள். இந்த அக்ரிஸ்நெட்னு இருக்குல்ல, இந்த இந்த வீடியோஸ் போய் பாருங்கள். நாற்பத்தி நாலு வீடியோஸ் போட்டிருக்கோம் போல். ஸோ இந்த வீடியோஸ்லாம் எல்லாமே விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து கொண்டு வரும். நெக்ஸ்ட் என்ன சீரியஸ் இது பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து அக்ரிஸ்நெட்டில் நம்ம ஃபுல்லாமே கவர் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் உழவன் ஆப் இருக்குது. உழவன் ஆப் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, இல்லை வேறு என்ன விவசாயத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது அப்படின்னு இந்த ஒரு வீடியோடைய கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸை அதை போட ட்ரை பண்ணுறேன். டாட்டா, பை பை. அடுத்த நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம்.